பாரு.
இந்தா இருக்கே, எடுத்துட்டல.
ஏய், இதெல்லாம் ஒத்து முடியாது, ஒழுங்கா ஆடு.
ஏய், லஞ்ச் பாக்ஸை காணோம். நீ பாத்தியா? ஏய், நீ டிஃபன் பாக்ஸ் பாத்தியா? ஏய் ஏய், நீ பாத்தியா? சந்துரு, நீ தானே எடுத்த? ஏய் அமரீஷ், நீ தானே எடுத்த?
ஐயோ, ஏ நானும் எடுக்கலப்பா.
பாக்ஸ்.
மச்சான் தண்ணிடா,
என்னடா? ஏய் சரண்யா, அமரீஷ் கொஞ்சம் தண்ணி கூட.
மச்சான் நீ ஆடுறா.
டேய் தண்ணிடா, டேய் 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 டேய்
ஏ மச்சான் எனக்கு
டேய் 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 தண்ணிடா தண்ணி.
என்ன மச்சான் குடுறா.
அப்பாடா, அட பாவீங்களா.
ஐயோ
எதுக்கு நீ டஸ்டரை தூக்கி அடிக்கிற?
டேய், இதெல்லாம் ஒரு விளையாட்டா? வாடா வேற விளையாடலாம். ஓடிட்டல.
ஐயோ, இவன் மேல பட்டுருச்சு.
என்னடா வாலே அடிச்சிட்டான்.
சரண்யா சாரி சரண்யா, நான் தெரியாம பண்ணிட்டேன்.
It's okay, பரவாயில்ல.
ஆ
அறிவில்ல, ஏழை அடிக்கிற ஓல் அடிக்கிற பார்.
Thanks.
தேங்க்ஸ்லாம் வேணாம். நான் ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். அது எப்படி சொல்றது?
டேய் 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 அமைதியரா, இப்போ எதுவும் வேண்டாம், அப்புறமா பேசிக்கோ, இப்போ சொல்லாத.
அப்படியா சொல்கிறேன்? சரி நான் பார்த்துக்கிறேன்.
என்ன சொல்லணும்?
இனிமேல் யார் உன் மேலே டஸ்ட்டை தூக்கி போடாலும் நான் வந்து கண்டிப்பாக பிடிச்சி காப்பாற்றுவேன்.
ஆ போதும் போதும், வா போலாம் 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 போலாம். சாபு த்ரீ அவுட்டே.
சாபூத்ரி. ஆ பரவாயில்ல பரவாயில்ல, போலாம்.
போ.
என்ன
சாபூத்ரி.
த்ரீ.
ஆ திருப்பி திருப்பி.
சரி வா.
சாபு
சாபூத்ரி.
சாபு த்ரீ.
அவுட்டு.
இரு, என்ன ஒருத்தன் மிஸ் ஆகுறான்?
போ. ஆமால,
எங்க அவன்? அங்க என்ன பண்றான்?
என்ன எழுதுறா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
இந்த வரேன்.
ஐயோ இவனுங்களா?
என்ன? டேய் டேய், என்ன
டேய்,
டேய் ஒன்று
என்ன மூடி?
படிக்கிறான்டா இவன்.
என்னது
டேய்
ஒன்று இல்லை, படிக்கல
படிக்கிறானா?
கொடு, ஓப்பன் பண்ணு.
கம்மி
இல்லைடா, படிக்கல
டேய்,
கம்மி.
சொன்னா கேளுங்கடா.
காட்டு.
டேய், மோனிஷாக்கா இவனுக்கும் ஃபிலிம்ஸ் போட்டு பார்த்துட்டு இருக்கான்டா இவன்.
ஏய் கேடிடா இவன்.
நாங்க தான் அப்பயே போட்டோமே.
என்னது
என்ன வந்துச்சு?
உனக்கும் மனிஷாக்கு சிஸ்டர்னு வந்துச்சு.
டேய் டேய் நான் போட்டு பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் தானே வந்துச்சு.
டேய், உனக்கும் அவளுக்கும் எனிமின்னு வந்துச்சு.
என்னது?
உன்னை தப்பு தப்பா
டேய்
ஐயோ, ஏ டேய் அடிக்காது.
போட்டுக்கிட்டு இப்போ இருப்ப.
அடிக்கிற இருடா,
ஏம்மா, ஏய் பண்றா.
வாங்கடா,
சார் ஒருத்தன் பண்ணி
ஐயோ டேய் அடிக்காதடா.
உங்களை விடவே மாட்டேன், வா.
ஏம்மா, டேய்
இனிமேல் எடுக்கவே கூடாது டிஃபன் பாக்ஸ்.
எங்க எங்க போனாலும் டிஃபன் பாக்ஸ்.
ஏம்மா, ஏ டேய் மாட்டா.
வாங்கடா முடியா போ.
ஐயோ டேய், ஏய் டேய் டேய்
ஏய் சாரா சாரா சாரா.
சைலன்ஸ்
அடிக்காதடா. ஏம்மா இப்படி சாரு.
ஐயோ என்னடா மேக்ஸ் சார் வரமாட்டேன்னு சொன்ன வந்துட்டாரு.
சைலன்ஸ்.
எல்லாரும் டெஸ்ட்டுக்கு ரெடியா?
Yes sir.
Yes sir.
No sir.
No sir.
யாராவது நோ சொன்னது?
சார்,
ம்,
என்ன போறா?
அந்த நாலு பேர் தான் சொன்னது.
ஐயோ கோத்து விட்டாலே.
அந்த 4 பேரும் அப்படியே எந்திரிங்க.
போச்சு போச்சு.
அப்படியே இந்த போர்டு கிட்ட வா.
வா மச்சான். நான் போதும். ஐயோ இந்த ஆள் வேற டெரரா நிக்கிறாரே.
கிளாஸில் டீச்சர் இல்லாத போது சம் போட்டு பாக்ஸ்னா ஆட்டம் போடுறீங்க.
அடி பாவி சோனியபொம்மா.
இங்கே பாரு, அடுத்த வருஷம் +2ன்ற சீரியஸ்னஸ் கூட இல்லாமல் விளையாடுறீங்க.
இருக்குடி. அம்மா
இருங்க,
என்ன பண்றா? என்ன ஒன்றும் புரியல.
என்னடா இது?
ஏய், என்னென்னமோ எழுதுறாரா? எழுதுன பிட்டு எங்கடா?
ஏய் நம்ம எங்க விட்டு எழுதணும்?
டேய், இப்போ இந்த சம்மு போடாம என் ஆள் முன்னாடி அடி வாங்கினா ரொம்ப அசிங்கமாயிடும்டா.
என்ன என் ஆள் என்ன நினைப்பா?
ம்
ம் ம்
டேய் எல்லாத்துக்கும் காரணம் அவதான்டா. சும்மாறா.
கைஸ், அப்போ என்னால் இன்னைக்கும் அவளை ப்ரப்போஸ் பண்ண முடியாதா?
டேய், அறிவு இருக்கா உனக்கு?
ம்
என்ன இங்கே பேச்சு?
சார், இவ தான் சார் நீங்கள் இன்னைக்கு வரமாட்டேன்னு சொன்னா.
அவனுங்க தான் பசங்க ஆட்டம் போகிறாங்க, அவனுங்க கூட சேர்ந்து உனக்கு. ஏய், போய் சம் போடுங்க.
செம்ம போடணுமா? ஐயோ ஒன்றும் புரியலையே.
சார், எனக்கு போர்டில் அவ்வளோவா எழுத வராது சார்.
வாய் வச்சு சும்மா இருக்கிறானா?
நோட்டில் மட்டும் எழுதி கிழிச்சிடுவேன். எழுதுறா,
ஐயோ என்ன ஒன்றும்
ஆ
இதெல்லாம் முதல்ல எடுத்தாரானு கூட தெரியல.
புரியல.
பிரியாணி.
என்ன எழுதுறது?
தள்ளுறா.
ஏய், என்னடி ஆன்சர்லாம் எழுதுற?
ஓகே ஐடியா போடு.
எனக்கு ஃபார்முலாலாம் தெரியும்டா.
ஃபார்முலா தெரியுமா?
ம்
மச்சான் இவளை பார்த்து நீ என்னடா என்னென்னமோ எழுதி வச்சிருக்க
என்ன கேட்டுட்டு இருக்கான்? ஐயோ அடுத்து நம்மகிட்ட தான் வருவோம்.
எனக்கு இதான் தெரியும்.
தெரியுமா? ஆமா, அவன் என்ன பண்றான்?
காட்ட மாட்டேன்டா.
அவன் காட்டவே மாட்டான்டா.
காட்ட மாட்டேங்கிறானா?
அப்படி அவ்வளோதான். எங்க?
கைஸ், கரெக்டாக இன்னும் 2 மினிட்ஸ் தான் இருக்கு. போர்டில் சம்மு போடுற மாதிரி டைம் பாஸ் பண்ணிட்டா சார் கிட்ட இருந்து தப்பிச்சிடலாம்.
கரெக்டு மச்சான்,
ஆ
ஆ ஆ
ஓகே ஓகே ஓகே.
எதனா எழுதுங்கடா.
எழுதுனதே எழுதுங்கடா.
ஏய், எவ்வளோ நேரம் எழுதுவீங்க? நவுருங்க. இந்த சம்முக்கான ஃபார்முலா இது கிடையவே கிடையாது. இதை எழுதி வச்சிருக்க. ஆ, நீ என்னடா பண்ணியிருக்க?
இதான் உன் ஃபார்முலாவா?
என்னடா இது? ஆன்சருக்கு கொஷினை எழுதி வச்சுட்டு LHS is equal to RHS hence proved வேற. ம், என்னடா சம்முக்கு போய் தீரி எழுதி வச்சிருக்க?
ஐயோ.
அதுவும் தப்பு தப்பா. ம்,
ஐயோ அடுத்து நான் தானா?
ஏய் நகரா நகர்றா.
சரி ரைட்.
ம் ஆ
என்ன
தேங்க்யூவா? தமிழே தெரியாது.
சிக்கதுரோ.
மேக்ஸ் சார் துணை. உனக்கு தமிழும் வராதுன்னு இப்போதான்டா தெரியுது.
உங்ககிட்டலாம் பேசுனா சரி வராது. இதோ வரேன்.
ஐயோ
உங்களெல்லாம் கையை காலை உடச்சாதான்டா சரி வரும்.
ஓத்தி ஐ
ம்,
எப்பாடா.
டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு பார்த்துக்குறோம் உங்களை.
ஓகே ஆ
சார், அடுத்த 2 பீரியட் உங்களுது தான்.
அப்படியா?
ஆ.
இன்னைக்கு சத்திங்கடா.
எடுத்துட்டான் முடிஞ்சிருக்கு.
ம், போடாங்க.